கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நகராட்சி அலுவலகத்தில் வெங்கடேசன் என்பவர் கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் துப்புரவு பணியாளராக வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு வரை 10 ஆண்டு கால பணி நிறைவு செய்ததால் தேர்வு நிலை பணியாளராக நியமித்து ஊதிய உயர்வு கேட்டு மனு கொடுத்துள்ளார். இந்த மனுவின் மீது விசாரணை செய்து ஊதிய உயர்வு வழங்க துப்புரவு பணியாளர் பிரிவில் உதவியாளராக இருக்கும் கதிரவன் என்பவர் ரூபாய் 5000 லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் லஞ்சம் கொடுக்க விருப்பமில்லாத வெங்கடேசன் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத் துறையிடம் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவில் ADSP Devanathan தலைமையில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் பண்ருட்டி நகராட்சி அலுவலகத்திற்கு விரைந்தனர். அப்போது லஞ்ச பணம் ரூபாய் 5000 வெங்கடேசன் லஞ்சமாக உதவியாளர் கதிரவனிடம் கொடுக்கும்போது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கதிரவனை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். குற்றவியல்